சென்னையில் இயக்கப்படும் தனியார் மின் பேருந்து தமிழக அரசு ஏற்று எம்டிசி கழகம் மூலம் நிரந்தர பணியாளர் நியமனம் செய்திட வேண்டுமென தமிழக அரசுக்கு சிஐடியு சார்பில் வேண்டுகோள். சென்னையில் தனியார் மூலம் இயக்கப்படும் மின் பேருந்து தமிழக அரசு ஏற்று நடத்துவது குறித்து சென்னை சிஐடியு அலுவலகத்தில் மாநகர போக்குவரத்து கழகத்தில் செயல்படும் சிஐடியு, ஏஐடியூசி, ஐஎன்டியூசி, டிடிஎஸ்எஃப் போன்ற சங்கங்கள் கூடி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தின் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த சிஐடியு பொதுச் செயலாளர் ஆறுமுக நாயனார் கூறும்போது, தமிழக அரசு சென்னையில் தனியார் மூலம் இயக்கப்படும் மின் பேருந்து தமிழக அரசு ஏற்று நடத்த வேண்டும். தனியார் நிறுவனத்திற்கு லாபம் ஈட்டுவதை கைவிட்டு போக்குவரத்து தொழிலாளர்களின் நலனை பாதுகாக்க வேண்டும். சமூக நீதி என்று பேசும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போக்குவரத்து தொழிலாளர்களை பாதுகாக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் மின்சார பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த மின்சார பேருந்துகள் அசோக் லைலண்டுடைய துணை நிறுவனமான ஓஹெச்எம் என்ற நிறுவனத்தின் மூலமாக இயக்கப்படுகின்றன. மாநகர போக்குவரத்து கழகத்தினுடைய வழித்தடங்களில் தனியார் மின் மின்சார பேருந்துகளை ஒப்பந்த அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இயக்கி வருகிறது. இது ஒரு மறைமுகமான தனியார் மய நடவடிக்கை என்ற அடிப்படையில் இதை நாங்கள் மிக கடுமையாக எதிர்க்கின்றோம். பொதுவாக மின்சார பேருந்துகள் சுற்றுப்புறச் சூழல் பாதுகாப்புக்காக இயக்கப்படுவதாக அரசு சொல்கின்றது. சுற்றுப்புறச் சூழலை பாதுகாக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மாநகர போக்குவரத்து கழகம் என்பது கடந்த அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக முழுக்க முழுக்க தேசியமயமாக்கப்பட்ட வழித்தடம். சென்னையிலே அரசு அரசு தவிர்த்து மற்ற பேருந்துகள் எதையும் இயக்க முடியாது. இந்நிலையிலே தனியார் பேருந்துகளை இவர்கள் ஒப்பந்த அடிப்படையிலே இயக்குவது என்பது ஒரு போக்குவரத்து கழகங்களை சீர்குலைக்கும். ஒரு கிலோமீட்டருக்கு இன்றைக்கு குளிர்சாதன வசதி இல்லாத பேருந்துகளுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு ரூபாய் என்ற அடிப்படையிலே கொடுக்கின்றார்கள். அதே போல் குளிர்சாதன வசதி உள்ள பேருந்துகளுக்கு கிட்டத்தட்ட எண்பத்தாறு ரூபாய் என்ற அடிப்படையிலே கொடுக்கின்றார்கள். ஆக்சுவலாக ஒரு வண்டிக்கு முப்பது ரூபா தான், முப்பது ரூபாய்க்கும் குறைவாகத்தான் வருமானம் என்பது வரும். இந்த முப்பது ரூபாய்க்கு மேற்பட்ட பணத்தை மாநகர போக்குவரத்து கழகம் அந்த தனியார் நிறுவனத்திற்கு கொடுக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் நீண்ட காலமாக இந்த மாதிரியான வழித்தடங்களிலே வரவுக்கும் செலவுக்குமான பற்றாக்குறையை அரசாங்கம் ஈடுகட்ட வேண்டும், போக்குவரத்து கழகங்களுக்கு இந்த தொகையை கொடுக்க வேண்டும் என்று கேட்டு வருகின்றோம். பல பத்தாண்டுகளாக அரசாங்கம் கொடுக்காததால் தான் இன்றைக்கு போக்குவரத்து கழகங்களுக்கு இவ்வளவு பெரிய நிதி நெருக்கடி என்பது வந்து இருக்கின்றது.
எனவே போக்குவரத்து கழகங்களுக்கு அந்த வித்தியாச தொகையை கொடுக்காத அரசாங்கம் இன்றைக்கு தனியார் நிறுவனங்களுக்கு கொடுக்கின்றது. இப்போ ஏற்கனவே வந்து தனியாரிடம் மின்சாரத்தை வாங்கி இன்றைக்கு தனியார் வைத்ததுதான் சட்டம் என்ற அடிப்படையிலே மாறிய காரணத்தினால் மின்சாரம் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. மின்சார வாரியம் பல ஆயிரம் கோடி ரூபாய் கடனிலே மாட்டிக்கொண்டுள்ளது. அதுபோன்ற ஒரு சூழ்நிலையை போக்குவரத்து கழகங்கள், ஏற்கனவே சிரமத்தில் இருக்கக்கூடிய போக்குவரத்து கழகங்கள் அதுபோன்ற ஒரு சூழ்நிலையை சந்திப்பதற்கு அரசாங்கத்தினுடைய இந்த நடவடிக்கை உதவிகரமாக இருக்கும். எனவே மேலும் போக்குவரத்து கழகங்கள் நெருக்கடிக்குள்ளாகும். ரெண்டாவது விஷயம், மின்சார பேருந்துகளை அது சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பங்களை தனியார் வெளியார்கள் தனி நபர்கள் மட்டும், அதாவது தனியார் நிறுவனம் மட்டும்தான் கையாளணும், தனியார் நிறுவனம் மட்டும்தான் கையாளுகின்றது. இதில் போக்குவரத்து கழகங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. நாளை போக்குவரத்து கழகங்களே மின்சார பேருந்துகளை இயக்குவது என்று முடிவு செய்தால் கூட இந்த தொழில்நுட்பம் என்பது வந்து நிச்சயமாக இருக்காது. அப்போ போக்குவரத்து கழகங்கள் தனியாரை நம்பி இருக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு உருவாகும். எனவே அரசாங்கத்தினுடைய இந்த நடவடிக்கையை, மின்சார பேருந்துகளை தனியாரை வைத்து இயக்குவது என்ற நடவடிக்கையை அரசாங்கம் கைவிட வேண்டும். இன்னும் மேலும் அறுநூறு மின்சார பேருந்துகள் வரவுள்ளதாக அமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவ்வாறு வரக்கூடிய பேருந்துகளை போக்குவரத்து கழகமே பொறுப்பெடுத்து நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை. இப்ப இந்த கோரிக்கை சம்பந்தமாக ஏஐடியூசி, ஐஎன்டியூசி, பணியாளர் சம்மேளனம், சிஐடியு இந்த சங்கங்கள் இன்றைக்கு விவாதித்துள்ளோம். மற்ற சங்கங்களையும் அழைத்துள்ளோம். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி அரசியல் கட்சிகளுக்கு கடிதம் கொடுப்பது, அதே போல மற்ற பொதுவான பொதுமக்களுடைய ஆதரவை திரட்டுவது, இந்த கோரிக்கைகளை மையப்படுத்தி அரசாங்கமே மின்சார பேருந்துகளை ஏற்று நடத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பாக மாநகர போக்குவரத்து கழகம் முன்பால் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று முடிவெடுத்திருக்கின்றோம்.
ஏ இப்ப இதனால.